யோ, அடுத்த வாரத்துக்கு ஒரு கண்டென்ட் வேணுயா, எங்கேயா போலாம்? ஏதாவது நல்ல ஒரு வீடியோ சொல்லியா?
கண்டென்ட் தானே, நான் ஒரு பாட்டு போடுறேன்.
ஆ ஆ
இந்த பாட்டுக்கு மட்டும் நீ டான்ஸ் ஆடு, நாளைக்கே நீ தான் ட்ரெண்டு.
அப்படி என்னடா பாட்டு?
பாட்டியா
ஏ சும்மா இதா நமக்கு டான்ஸ் எல்லாம் வராது. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட் போகணும். இதெல்லாம் வேண்டாம், நீ நீ வேண்டாம், வேற பாட்டு போடுவோம்.
ஏங்க, இதே கண்டென்ட்டா போடலாங்க. என்னடா கண்டென்ட்?
யோ மாமா, இதுக்கு என்ன டான்ஸ் ஆடுங்கிறான்டா அவன்.
டான்ஸ் ஆடுற கண்டென்ட் தானே.
நல்ல ஒரு கண்டென்ட்டா போகணும்.
இன்னைக்கு ஒரு டான்ஸ் இருக்கு, போமா? கண்டென்ட் போடு.
எங்க?
நான் 18+.
18 பிளஸ்ஸா? அது என்னடா 18+ நம்ம ஊர்ல?
ஐயோ, ஆடலும் பாடலும்.
ஆடலும் போடணுமா?
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல. 100% ப்ரொஃபஷனல்.
கண்டென்ட் வேணும் கண்டென்ட் வேணும் தேடிட்டு இருந்தேன். நமக்கு கண்டென்ட்டா வந்து கொடுத்துட்டான் ஒரு கண்டென்ட். இந்த கண்டென்ட் ஆனால் கொஞ்சம் 18+ இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் தெரியல, நான் முன்ன பின்ன போனதில்லை. ஸோ முதல் தடவை நம்ம சேனல்லையும் போடுறேன், நானும் முதல் தடவை போகிறேன். ஸோ அந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறதுல எனக்கு ஒரு 0% எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ ஆனால் ஜாலியாக இருக்குங்கிறது மட்டும் தெரியும். சரிதானே? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க போகலாம். நம்ம ஒரு வழியாக வந்தாச்சு. ஸோ உள்ளதான் ஆர்கெஸ்ட்ரா நடக்குது. நம்ம அடுத்து உள்ள அப்படியே போகலாம். என்னென்ன இருக்கு, எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஏகப்பட்ட வண்டி நிற்கிது. நம்ம வந்து லேட்டு. பார்ப்போம் உள்ள எப்படி இருக்குன்னு. ஒரே வைப்பா இருக்கு. சரி வாங்க உள்ள போவோம்.
முழு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்து வரக்கூடிய பாடல் ஏழை எளிய மக்களுக்கு ஒருவேளை சாப்பாடு, பசித்த மக்களுக்கு ஒருவேளை சாப்பாட்டை உணவளித்த
ஏழை ஜனங்களோட மனசுதான் எனக்கு பெரிய சிம்மாசனம். அதுல எனக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு.
என்னையா காசு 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 பணம் அடப்போங்க நீங்க உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டு தான் உள்ளத்துக்கு கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணு கிடையாது.
இந்த துண்டை இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம். இந்த துண்டை தோல்ல போட்டேன்னா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம். இந்த துண்டை அப்படி எடுத்து வச்சேன்னா பட்டைய கலப்ப போறேன்னு அர்த்தம்.
காவலனே வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும்.
தெரியும் சொதப்புற இப்படி சொர்க்கவாச கதவு உனக்கு கிட்ட தனி இருக்கு. உள்ள வந்து பாரு, கிடைக்கும் தேவைப்பட்ட சரக்கு. எப்படி?
சுந்தரியே சுந்தரியே, செந்தமிழில் பெண் கொடியே.
சிரிச்சு சிரிச்சு
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படியேப்பட்ட கொடுத்த கண்டென்ட் வந்துட்டு நம்ம மச்சான் தான். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு எங்களுக்கே ரொம்ப புதுசு. நாங்கள்லாம் இதுக்கு முன்னாடி ஆடலும் பாடலாம் பார்த்தது கிடையாது. ஸோ இவங்க ஊரில் நடக்கும்னு சொல்லியிருக்கான், இப்போ தான் நாங்களே வந்து பார்த்துருக்கோம். ஸோ வந்துட்டு அடுத்த வீடியோ இன்னும் நார்மலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்த வீடியோவும் இதே மாதிரியா?
இதே மாதிரி கிடையாது. ஸோ அடுத்த வீடியோ நம்ம எல்லாரும்
இவனை வேணா ஆட விடுவான் அடுத்த வீடியோல.
ஸோ அடுத்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நார்மலான நம்ம எப்பவும் போல விளாகல பார்ப்போம். ஓகே, நம்ம சேனல் எல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Okay, bye.
அதை ஏன்டா ஆட்டிக்கிட்டு?